வந்தா அடிக்கிறவன் தான் அடிப்பான், அவனை தான் தப்பு.
வேணாம் வேணாம்.
பாரத் மாதா கி,
எல்லாம் இப்படி வந்துருங்க, அங்கே வந்துருங்க. நான் ஃபோட்டோ தரலாம் ஃபஸ்ட், எல்லாம் ஃபோட்டோ தரலாம் அண்ணா, எல்லாத்தையும் ஃபோட்டோ தரலாம். பாக்ஸ் ஃப்ரண்ட்டில் வா.
வஉசி அவர்கள் புகழ், வஉசி அவர்கள் புகழ், வஉசி அவர்கள் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மார்க்ஸ் அப்படி தள்ளி போ, மார்க்ஸ் எப்படி பாரு.
இப்படி வந்துருப்பா.
ஓ வேணாம், நோ பாரா, இப்படி வேணாம், உன்னதானே அப்படி வேணா.
கொஞ்சம் அப்படி போங்கண்ணா, லைட்டாக அப்படி போனா எடுக்கும் போது அப்படி பின்னாடி இருந்து வாங்க, அப்படி இருந்து வாங்க. அப்படி லைனில் அப்படியே வாங்க. ஃபோட்டோ எடுக்கும் இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குது, அது மாதிரி எடுக்கிறாங்களா? அப்படி உள்ளே போய் வந்துருங்க. இல்லை இல்லை, அப்படி இல்லை, இப்படியாண்ணா முன்னாடிண்ணா அப்படியே நின்னா சைடில் அப்படியே வந்துருவாங்க.
சால்வா போடலையாப்பா?
பாரு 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 பாரு.
திருமணி திருமணி சால்வா போடலையா?
டேய்
யோப்பா திருமணி என்ன சால்வா வச்சுக்கிற போ.
நான் இல்லை, அப்புறம் போகலாம், அப்புறம் போகலாம். இருந்தா என்ன
இருப்பா, என்னப்பா அப்புறம் போடலாம், இப்ப போடலாம். அவர் வந்த உடனே போடுறத விட்டு என்ன ஆளுக்கால இப்படித்தான் பேசி நிற்பீங்களா?
சாப்பிடு.
சால்வா போகிறதுக்கு அப்புறம் போகிறதுக்கு என்ன இருக்குது? சால்வையோட நின்று கொடுத்தாருன்னா எவ்வளோ மரியாதை இருக்கு? எல்லாம் புத்திசாலிங்க தான்ப்பா.
டேய் போடுறா
லேடிஸ் ஃபஸ்ட்டு போங்க போங்க போங்க.
போடுறா.
டேய் வாடா டேய்.
மாபெரும் தியாகி, 1972 பிறந்த இவர் தெற்கிழக்கு சம்மல் என்ற ஒரு மாபெரும் பட்டம் இவருக்கு உண்டு. அது மட்டுமில்லாமல் சுதேசியாக ஒரு பிரிட்டிஷார் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதேசியாக ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தனியாகவே ஒரு கப்பலை இலங்கைக்கும் இந்தியாவுக்குமாக உலகம் முழுவதும் அந்த கப்பல் போக்குவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கப்பலை விட்டவர். அந்த கப்பலை ஆண்டவர். அதன் காரணமாக ஏகாதிபத்திய அரசின் அந்த ஆங்கிலேயர்களுக்கு இவர் மீது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இவரை சிறையில் அடைத்து, இவர் மீது தவறான பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து சிறையில் அடைத்து, சிறையில் இருந்து இவர் வெளியில் வரும்பொழுது மிகவும் உடல் நசிந்த நிலையில் ஒரு நோயாளியாகவே வெளியே வந்து இந்த நாட்டிற்காக மிக பெரும் சேவையை செய்த ஒரு வீர உணர்ச்சியையும் நாட்டுப்பற்றையும் ஊட்டிய மாபெரும் தலைவர் வ.உ.சி ஐயா அவர்கள் 154வது பிறந்தநாள் விழாவை இது போன்ற இங்கே நமது பகுதியில் கொண்டாடுவது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் பெருமை வாய்ந்த தருணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வஉசியின் புகழ், வஉசி ஐயாவின் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.
அண்ணா கொஞ்சம் கையண்ணா சுதீர்ண்ணா, அண்ணா சுதீர்ண்ணா கொஞ்சம்ண்ணா. மார்க்ஸே பின்னாடி வா.
எங்கே போறீங்க?
9791. 91. இங்கேருந்து ஒரு 10 பேர். 8795. 60.
மா, வாங்கம்மா.
ஆமா, வாங்க. வாப்பா.
10 நம்பர் வந்துச்சா? நம்பர் சொல்ல. 9791. 8795.